மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு முத்தரையர் சமூகத்தின் சார்பாக முக்கியமான சில கோரிக்கைகளை இந்த காணொளியிலே பதிவு செய்கின்றேன்.
அன்னாதி பூதமுடு விண்ணாதி மறை நான்கின் அடிமுடியும் மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலமிரண்டு ஏழும் நீ.
இக்காணொளியை பார்க்கின்ற முத்தரையர் உறவுகள், திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கின்ற உறவுகள், உளவுத்துறை அதிகாரிகள் அனைவரும் முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லுமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். திருச்சியிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபம் 27ஆம் தேதி காணொளியில் திறந்து வைப்பதாக ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான சில கோரிக்கைகளை இந்த காணொளியிலே பதிவு செய்கின்றேன். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் திருச்சிக்கு வந்து அவருடைய திருக்கரத்தினால் திறந்து வைக்க நாங்கள் ஆசைப்படுகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களோடு இணைந்து பயணிக்க முத்தரையர் சமூகம் விரும்புகின்றது. ஏன் நாங்கள் தமிழக முதல்வர் நேரில் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் என்றால் அதற்கு முக்கியமான சில காரணங்களும் இருக்கின்றன. அவர் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேவை இந்த நாட்டிற்கு தேவை என்று கருதியதால் இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். முத்தரையர்களை ஆதரித்தவர்கள் என்றைக்குமே அமர நிலையை, தெய்வீக நிலையை எய்திருக்கின்றார்கள். எங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், அவமானப்படுத்தியவர்களெல்லாம் வரலாற்றிலே எங்கே இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் தமிழக வரலாற்றிலே 2000 ஆண்டுகளுக்கு மேலாக முத்தரையர் என்ற சொல்லாட்சியோடு பயணிக்கின்ற ஒரே இனக்குழு உலக வரலாற்றில் முத்தரையர். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, புதுக்கோட்டையில் எங்களுடைய முத்தரையர் மாநாடு நடைபெறுகின்ற போது புரட்சி தலைவர் பொன்மனச் செல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் நேரில் வந்திருந்து எங்களை அங்கீகரித்தார். அதற்கு நாங்கள் என்ன கைமாறு செய்தோம் தெரியுமா? எங்களுடைய நன்றி உணர்ச்சி எப்படி காட்டினோம் என்று தெரியுமா? அவர் இருக்கின்ற வரை, அவர் கடைசி மூச்சு இருக்கின்ற வரை நாங்கள் முதல்வராக நாற்காலியிலே அமர வைத்து அழகு பார்த்தவர்கள் இந்த முத்தரையர் சமூகம். மற்றொன்று சொல்லுகின்றேன் முதல்வர் அவர்களே, டாக்டர் கலைஞர் அவர்கள் குளித்தலையில் இல்லந்தோறும் முத்தரையர் வீடு தேடி வந்து ஓட்டு கேட்டார். நாங்கள் தான் முதல் முதலாக அவரை சட்டமன்ற உறுப்பினராக்கினோம். எந்த விதமான கையூட்டும் லஞ்சமும் வாங்கவில்லை. இன்றைக்கு வேட்பாளர்கள் பணம் கொடுத்தால்தான் தங்கள் கட்சியில் சீட்டு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். விண்ணப்ப கட்டணமே 50,000ஆம். ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு கேட்டுக்கொண்டதற்காக நாங்கள் ஆதரித்தோம். அவர் கடைசி மூச்சு இருக்கின்ற வரை சட்டமன்ற உறுப்பினராக வைத்திருந்தோம். ஒரு தேர்தலில் கூட அவர் தோல்வியடைந்ததில்லை. அடுத்துடன் புரட்சி தலைவி என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள் திருச்சி ஒத்தக்கடையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாருக்கு திருவுருவச் சிலை அமைத்த வருகை தந்து பெரிய மாநாடு போல அதை விழாவை நடத்தி காட்டினார்கள். ஆதலால் அவர் உயிர் இருக்கின்ற வரை, நாங்கள் கடைசி மூச்சு இருக்கின்ற வரை தமிழக முதல்வராக அமர வைத்து அழகு பார்த்த இனம் இந்த முத்தரையர் இனம். ஆதலால் தான் உங்களிடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம், நீங்கள் நேரடியாகவே வந்திருந்து திருச்சியிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபத்தை நீங்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று. நீங்கள் வருகிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள், திருச்சியை விழா கோலம் பூண்டுவிடும். எங்களுடைய அமைச்சர், சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்களிடத்தில் சொன்னால் அவர் தென் தமிழகத்தை திரட்டி தருவார். எங்களுடைய வாழும் பேரரசர் ஐயா ஆர்வி அவர்களிடம் நீங்கள் வேண்டுகோள் விடுத்தால் திருச்சி மாநகரையே திரட்டி தருவார். எங்களுடைய அஞ்சாநெஞ்சன் பழனியாண்டி அவர்களிடத்தில் நீங்கள் சொன்னால் அலைகடலென இளைஞர்களை திரட்டி தருவார். எங்களுடைய காடுவெட்டி தியாகராஜன் அவரிடத்தில் சொன்னால் அவர் மேற்கு பகுதியிலிருந்து எங்களுடைய முத்திரை உறவுகளெல்லாம் திரட்டி தருவார். எங்களுடைய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய கே கே செல்வகுமார் அவரிடத்தில் சொன்னால் இளைஞர் பட்டாளத்தை திரட்டி தருவார். எங்களுடைய ராஜமாணிக்கம் ஐயாவிடத்தில் நீங்கள் வேண்டுகோள் விடுத்தால் அவர் வட தமிழகத்தில் இருந்து மக்களை திரட்டி தருவார். எங்களுடைய தமிழ்நாடு முத்தரையர் சங்க தலைவர் அம்பலத்தரசு ராமலிங்கம் அவரிடத்தில் நீங்கள் வேண்டுகோள் விடுத்தால் அவர் எங்களுடைய சங்க முன்னோடிகளெல்லாம் அழைத்து வருவார். இன்னும் எங்கள் சமுதாயத்தில் எண்ணற்ற தலைவர்கள் இருக்கின்றார்கள், 100க்கு மேற்பட்ட தலைவர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் வேண்டுகோள் விடுத்தால் எங்களுடைய முத்தரையர் படை, தமிழகத்தில் 1 கோடிக்கு மேலான வாக்காளர் இருக்கின்ற முத்தரையர் படை அணிதிரண்டு உங்களை திருச்சியிலே வரவேற்க தயாராக இருக்கின்றோம். தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், தமிழகத்துடைய பெருவேந்தர், அவருடைய விழாவினை மிகப்பெரிய திருவிழாக, இலக்கிய திருவிழாவாக அங்கே பட்டிமன்றம், கவியரங்கம், கருத்தரங்கம் என்று நடத்திட வேண்டுகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வரே, உங்களுடைய கனிவான கவனத்திற்கு நன்றி, வணக்கம்.